அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எப்போதாவது தனிமையில் உங்கள் கவலைகள் உங்களைச் சூழ்ந்திருக்கும் போது வானத்தை அண்ணாந்து பார்த்திருக்கிறீர்களா? அந்த பரந்த வானம், அதன் எல்லையற்ற தன்மை நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவூட்டுகிறது. அதுதான் அல்லாஹ்வின் எல்லையற்ற கருணை. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் பலவிதமான சோதனைகளையும் துன்பங்களையும் சந்திக்கிறோம். சில நேரங்களில் நாம் தடுமாறுகிறோம், தவறுகள் செய்கிறோம். அந்த சமயங்களில் நம்முடைய இதயம் பாரமாகி நாம் தனியாக விடப்பட்டது போல உணரலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், அல்லாஹ் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம், நிகரற்ற அன்புடையோன், அளவற்ற கருணையாளன். ஒரு தாயின் அன்பை விட எழுபது மடங்கு அதிகமாக நம் மீது அன்பு கொண்டவன் அல்லாஹ். கற்பனை செய்து பாருங்கள், அந்த தூய்மையான அன்பு எப்படிப்பட்டது என்று. நம்முடைய பாவங்கள் வானத்தை முட்டும் அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் நாம் உண்மையான மனதுடன் அவனிடம் மன்னிப்பு கோரினால் அவன் அத்தனையையும் மன்னிக்க தயாராக இருக்கிறான். சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு காலையும் நமக்கு ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய வாய்ப்பு. அது அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் ஒரு வெளிப்பாடு. நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சுக் காற்றும், நாம் பருகும் ஒவ்வொரு துளி நீரும் அவன் நமக்கு வழங்கிய அருட்கொடைகள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு படைப்பும் அவனது கருணையின் சாட்சியாக நிற்கிறது. வானில் சுதந்திரமாக பறக்கும் அந்த பறவையை பாருங்கள். அதற்கு உணவளிப்பவன் யார்? அதன் பாதையை தீர்மானிப்பவன் யார்? நிச்சயமாக அல்லாஹ் தான். ஒரு மனிதன் தனிமையில் நின்று தன் கைகளை உயர்த்தி முழு உள்ளத்துடன் துஆ செய்யும் அந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். அவனை சுற்றி ஒரு அமைதியான ஒளிவட்டம். அவனது கண்ணீரையும் அவனது இதயத்தின் ஏக்கத்தையும் அல்லாஹ் அறிய மாட்டானா? நிச்சயமாக அறிவான். அவன் செவியேற்பவன், யாவற்றையும் பார்ப்பவன். நம்முடைய உதடுகள் உச்சரிக்காத வார்த்தைகளைக் கூட அவன் கேட்கிறான். சில நேரங்களில் நாம் கேட்கும் துஆக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம். அதற்காக நாம் நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஒருவேளை அல்லாஹ் நமக்கு அதைவிடச் சிறந்த ஒன்றை வைத்திருக்கலாம், அல்லது அந்த துஆவின் மூலமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கலாம், அல்லது மறுமையில் நமக்காக ஒரு பெரும் பரிசை வைத்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் நிச்சயம் ஒரு நன்மை இருக்கும். அவனது திட்டங்கள் எப்போதும் மிகச் சரியானவை. நீங்கள் இப்போது எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நினைவில் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் கருணையின் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கின்றன. தயங்காமல் அவனிடம் திரும்புங்கள். அவனிடம் உங்கள் கவலைகளைச் சொல்லுங்கள். அவனிடம் உதவி கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடன் உரையாடும்போது கிடைக்கும் நிம்மதி இந்த உலகில் வேறு எதிலும் கிடைக்காது. அந்த அமைதி, அந்த நம்பிக்கை, அந்த சாந்தம் உங்கள் உள்ளத்தை நிரப்பட்டும், உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்கட்டும். அல்லாஹ்வின் கருணை நம் அனைவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். அவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து நேர்வழியில் செலுத்துவானாக. ஆமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற இஸ்லாமிய நினைவூட்டல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.